என்னடி தங்கம், ரெண்டு பாட்டியோட ஜாலியா விளையாடுறீங்களா? அழகு மாதிரி விளையாடுது என் தங்க பிள்ளை. அதுவும் அமைதியா வேற இருக்கு. ரெண்டு பாட்டி கூட இருக்கும்போது மட்டும் எவ்வளவு அமைதியா இருக்க, அம்மாவோட இருந்தா மட்டும் ரொம்ப கத்துரு செல்லும்.
அது நாங்க புள்ளைய அவ்வளவு பாசமா வச்சுக்கிறோம், அதனாலதான் புள்ள அவ்வளவு பாசமா அன்பா எங்க கிட்ட இருக்கு. நீ புள்ளைய மிரட்டி மிரட்டி வைக்கிற, அதான் உன்கிட்ட வந்தாலே புள்ள அழுகுது.
நான் தானே? அட ஏமா நீ வேற, அவ தான் நைட்டு ஃபுல்லா அழுது அழுது என்னைய தூங்க விடாம என்ன பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா. நான் அவளை திட்டி மிரட்டி வைக்கிறேன்ற இந்த வயசுலயே அவ தான் என்னைய மிரட்டி உருட்டி வச்சிருக்கா.
சின்ன புள்ள தானே ஸ்வேதா, அதான் புள்ள அப்படி இருக்கா. கொஞ்சம் வளர்ந்துட்டானா அதெல்லாம் இருக்காது. சொல்ல போனா அசோக் கூட இப்படிதான் ஒரு வயசு வரைக்கும் கரெக்டா எனக்கு எப்ப தூக்கம் வருதோ அப்ப வாயை திறந்து அழுக ஆரம்பிச்சிருவான். ஓன்னு அழுவான், நைட் எல்லாம் அழுதுகிட்டே இருப்பான். எதுக்கு அழுகுறானே தெரியாது, அவன் அழுதுகிட்டே இருப்பான். அதுவே காலையில நான் நல்லா முழிச்சிட்டு இருக்கும்போது அவன் பாட்டுக்கு நல்லா ரிலாக்ஸா படுத்து தூங்குவான்.
ஓ ஓ, அதுதான் விஷயமா? இப்ப புரியுது. அதனாலதான் இவ ஏன் இப்படி இருக்கான்னு. அப்படியே அவங்க அப்பா மாதிரி இருக்கா. அதனாலதான் நைட்டெல்லாம் என்னை தூங்க விடாம காலையில இருந்து நிம்மதியா படுத்து தூங்குறான்னு நினைக்கிறேன்.
அதேதான் ஸ்வேதா. ஏண்டி நிறுத்து நிறுத்து, என்னமோ நீ மட்டும் நைட்டு ஃபுல்லா தனியா புள்ளைய பாத்துக்கிற மாதிரி சொல்ற. மாப்பிள்ளையே சேர்ந்து தானே பாத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம புள்ளைய நைட்டும் பாத்துக்கிறாரு, காலையில ஆனா வேலைக்கே போறாரு. ஆனா நீ காலையில புள்ள தூங்கும் போது சேர்ந்து தானே தூங்குற. அவர் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்றாரு, நீ மட்டும் எதுக்கு இவ்ளோ கம்ப்ளைண்ட் பண்ற?
உங்க மாப்பிள்ளை தானே, இடியே இடிச்சாலும் பூகம்பமே அழிஞ்சாலும் பூமியே அழிஞ்சாலும் என்ன சவுண்ட் வந்தாலும் படுத்துட்டாருன்னா மனுஷன் எந்திரிக்க மாட்டாரு. நான் நைட்ல எழுப்புவேன், ஏப்பா புள்ள அழுகுதுப்பா, எந்திரிச்சு பாருப்பா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குப்பான்னு எழுப்புவேன். எந்திரிக்கவே மாட்டாரே.
என்னடி பண்றது, மாப்பிள்ளைக்கு வேலை இருக்குமா இல்லையா?
உங்க மாப்பிள்ளைக்கு மட்டும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
என்னடி சப்போர்ட் பண்றாங்க? உன் அருமை தான் எனக்கு தெரியுமே, அதனால தான் நான் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றேன். என்னமோ நான் எப்பயுமே மாப்பிள்ளைக்கு மட்டும் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, அதுதான் ஊருக்கே தெரியுமே.
Poomari சொல்லு ரோஸ், என்ன விஜய் கிட்ட பேசுறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஏய் இல்லடி, கொஞ்ச நேரம் தாண்டி விஜய் கிட்ட பேசிட்டு இருந்தேன், அப்புறம் முத்து கிட்ட தாண்டி பேசிட்டு இருந்தேன்.
அது சரி, என்ன முத்து வந்து ப்ரொபோஸ் பண்ணாரா? அக்செப்ட் பண்ணியா? என்னாச்சு?
மூடு, அப்படிலாம் ஒன்றும் நடக்கல.
அப்புறம் முத்து வேற என்ன வந்து உன்கிட்ட பேசினாரு?
நான் விஜய் கிட்ட பேசிட்டு இருந்தேன், பக்கத்துல நின்னுட்டு இருப்பார் போல, நான் கவனிக்கவே இல்லை.
அவர் முன்னாடியே விஜய் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஏய், முத்து அங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாதுடி. நான் வந்து திரும்பி நின்று பேசிட்டு இருந்தேன். அவர் என்கிட்ட ஏதோ சொல்ல வந்திருப்பார் போல. அப்ப நான் பேசிட்டு இருந்தது கேட்டாருன்னு நினைக்கிறேன்.
சரிடி, அப்புறம் என்னாச்சு? I think அவர் உன்னை ப்ரப்போஸ் பண்ண தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு அப்படிலாம் எதுவும் தோணல. ஆனா ஏதோ பர்சனலா என்கிட்ட பேச வந்தாருன்னு மட்டும் நினைக்கிறேன்.
பர்சனலா பேச வந்தாருன்னா என்ன, ப்ரப்போஸ் பண்ண தான் வந்திருப்பாரு. ரோஸ், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு ரோஸ், என்ன நீ கல்யாணம் பண்ணிடுறியான்னு கேட்க வந்திருப்பாரு.
எம்மா தாயே, ஏதாவது ஒன்று சொல்ல விடுறியா? அவர் என்ன பேச வந்தார், ஏது பேச வந்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் விஜய் கிட்ட பேசினதை கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது கேட்ட உடனே அவர் மூஞ்சியே மாறிடுச்சு. ரொம்ப சோகமா இருந்தாரு. என்கிட்ட ஏதோ சொல்லதான் வந்தேன்னு சொன்னாரு. என்ன என்ன நானும் திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டே இருக்கேன். இல்ல ரோஸ், ஒண்ணும் இல்ல, விடுங்க விடுங்க அப்படின்ட்டாரு.
போச்சு, வந்த அன்னைக்கே அவரோட மனசை உடைச்சிட்டியா?
நான் என்ன அவரோட மனசை உடைச்சேன்? நான் பாட்டுக்கு என் ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அதை வந்து அவர் கேட்டாருன்னா நான் என்ன பண்ண முடியும்?
அது என்னமோ சரிதான், இருந்தாலும் நான் லவ்லாம் பண்ணல அப்படின்னு ஏதாவது சொல்லிருக்கலாம்ல. பாவம் மனுஷன், நல்ல மனுஷன்டி. லவ்வர்லாம் இல்ல, ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்னு அப்படியே ஏதாவது சொல்லிருக்கலாம்லடி. ஏன்டி இப்படி பண்ற? நல்ல மனுஷன்டி அவரு. ச்சே, எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு போறோம் யாருக்கு தெரியும்.
சரி Poomari, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவர் நல்ல மனுஷனா, நல்ல குணம் உடையவர். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் ஆல்ரெடி கமிட்டட் Poomari. நீ சொல்ற மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தா நான் விஜய்க்கு துரோகம் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு லவர் இருக்கும்போது இன்னொரு பையன் கிட்ட சிரிச்சு பேசுறதுல தப்பு Poomari.
சரி விடு, நீ சொல்றதும் கரெக்ட் தான். சரி, அட்லீஸ்ட் அவருக்கு இப்பயாச்சும் நீ கமிட்டட்னு தெரிஞ்சதே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
ஆமாண்டி. சரி வா, நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். சீக்கிரம் கிளம்பு, நம்ம எல்லாரும் சந்தைக்கு போறோம். முத்துக்கிட்ட கேட்டேன் சந்தைக்கு கூட்டிட்டு போறீங்களான்னு. அவர் உடனே கூட்டிட்டு போறேன்னு சொன்னார். போலாமா?
அவரோட மனசை உடைச்சது மட்டும் இல்லாம சந்தைக்கு கூட்டிட்டு போறீங்களா முத்துன்னு வேற கேட்டியா நீ?
என்ன உடைச்சேன்? நான்லாம் உடைக்கல. நான் லவ் பண்றேன், அவ்வளவுதான். நான் லவ் பண்ணலனா மேபி ஓகே. அவர் நல்லா தான் இருக்காரு. அவர் ஒன்றும் நல்லாலாம் இல்லாமலாம் இல்லை, அவர் நல்லா இருக்காரு. நல்ல குணம் உடையவர், நல்லா பேசுறாரு, நல்லா மரியாதை தெரிஞ்சவர். ஆனா நான் என்ன பண்றது? நான் ஆல்ரெடி கமிட்டட் ஆயிட்டேனே. நம்மளும் சிங்கிளா இருந்திருந்தா கண்டிப்பா அவருக்கு ஓகே சொல்லியிருப்பேன். நான் கமிட்டட், நான் என்ன பண்ண முடியும்? என் மேல எந்த தப்பும் இல்ல.
சரி சரி விடு விடு, வா போலாம் சந்தைக்கு. போய் எல்லாரையும் கூப்பிடுவோம் வா.
ஓகேடி, வா போலாம். ஸ்வேதாக்கா சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தைக்கு போலாம். சந்தைக்கா? எதுக்கு?
என்ன எதுக்குன்னு கேக்குற? எல்லாருக்கும் Dress எடுக்க வேணாமா? Dress எடுக்க தான் போறோம். நம்ம தான் யாருக்குமே Dress எடுக்கலல்ல, வா போய் எடுக்கலாம். இந்த ஊர் சந்தையில Dress எல்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, போய் எடுத்துட்டு வரலாம் வா.
இல்லடி, நான் வரல, நீங்க ரெண்டு பேர் போயிட்டு வாங்களேன். அட வாங்கக்கா, ப்ளீஸ்க்கா, ஜாலியா போயிட்டு வரலாம்க்கா. அப்படியே போற வழியில இந்த ஊர்லாம் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல. நீங்களும் என்ன வீட்லயே தானே அடைஞ்சு கிடக்கீங்க, இந்த மாதிரி எங்கேயாவது வந்தா தானே போயிட்டு வர முடியும். அட இல்ல ரோஸ், பாப்பாவெல்லாம் தூக்கிட்டு வர்றது கஷ்டம் இல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
அட பாப்பாவை பாத்துக்கிறதுக்கு தான் நானும் உங்க அம்மாவும் இருக்கோம்ல, அப்புறம் என்ன, ஜாலியா போயிட்டு வா. அதானே எப்ப பார்த்தாலும் வீட்லயே தானே அடைஞ்சு கிடக்க, போய் அப்படியே காத்தாட போயிட்டு வா. எப்பயுமே வீட்ல எந்திரிக்கிற, சாப்பிடுற, தூங்குற, கொஞ்ச நேரம் பிள்ளைய பாத்துக்கிற, இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. காத்தாட நடந்துட்டு வா, உடம்பாவது குறையும். புள்ளைய போயிட்டதுக்கு அப்புறம் உடம்பு நல்லா பெருத்து போயிடுச்சு.
என் உடம்புலாம் ஒன்றும் பெருத்து போல, நல்லா தான் இருக்கேன். அப்படி பார்த்தா அம்மா நீங்க தான் முதல்ல போகணும்னு நினைக்கிறேன்.
என்னடி கொழுப்பா? ஏய் வாடி போலாம், ஜாலியா இருக்கும். கூப்பிடுறாங்களே ஸ்வேதா, போயிட்டு வா, நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம்.
இல்ல அத்தை, காலையில டிராவல் பண்ணி வந்ததே எனக்கு இடுப்புலாம் ரொம்ப வலிக்குது அத்தை. இப்போ நடந்தேன்னா இன்னும் வலிக்கும். அப்புறம் நாளைக்கு திவாலியை நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ண முடியாது. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் போயிட்டு வாங்களேன் ப்ளீஸ், என்னால் முடியல, முதுகு ரொம்ப வலிக்குது, ப்ளீஸ். அப்படியா, சரி ஓகேக்கா.
அவளுக்கு தான் முடியலன்னு சொல்றால, நீங்க போயிட்டு வாங்க. அம்பிகாவை கூட்டிட்டு போங்க. சரிங்க அத்தை. ஆனா இந்த அம்பிகா பிள்ளைய ஆளே காணோம். அம்பிகா, அம்பிகா.
சொல்லுங்க Poomari அக்கா.
அம்பிகா சீக்கிரம் கிளம்பு, நம்ம எல்லாரும் சந்தைக்கு போலாம். அங்க போய் நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, ஜாலியா போய் வாங்கிட்டு வரலாம். கிளம்பு சீக்கிரமா.
ஐயோ இல்லக்கா, என்னால் வர முடியாதுக்கா. அண்ணனை கூப்பிட்டு நீங்கள் போயிட்டு வாங்களேன் ப்ளீஸ், என்னை கூப்பிடாதீங்கக்கா. ஏன் அம்பிகா, நீயும் கூட போயிட்டு வரலாம்ல? அவங்களுக்கு இந்த ஊர் புதுசு, உனக்கு எந்தெந்த கடையில் என்னென்ன விற்கும்னு தெரியும், கூட போய் வாங்கி கொடுத்துட்டு வரலாம்ல.
அதானே பாப்பா, நாங்க எல்லாரும் இப்பதான் ஊருக்கு வந்திருக்கோம், ஜாலியா போயிட்டு இருந்துட்டு வர வேண்டியதானே, எதுக்கு போக மாட்டேன்னு சொல்ற?
அதுக்கு இல்லைம்மா, நைட்டு உங்கள் எல்லாருக்கும் சமைக்கணும். நான் இன்னும் சமையல் வேலையெல்லாம் எதுவுமே பார்க்கல. வீடு க்ளீன் பண்ணுற வேலையில சமையல் வேலை இன்னும் எதுவுமே பண்ணலை. இதுக்கப்புறம் தான் போய் என்ன சமைக்கணும்னு யோசிச்சு அதுக்கு ப்ரிப்பேர்லாம் பண்ணணும். நான் இப்போ இவங்களோட சந்தைக்கு போயிட்டேன்னா சமையல் பண்ண முடியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். Poomari அக்கா நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நான் ஏதாவது சமையலுக்கு ப்ரிப்பேராவது பண்ணியிருப்பேன். நீங்கள் லாஸ்ட் மினிட்ல சொல்கிறனால என்னால் வர முடியாதுக்கா. ரோஸ், நீங்களும் Poomari போயிட்டு வாங்க ஜாலியா.
அம்பிகா, நானும் காலையில இருந்து பார்த்துட்டே இருக்கேன். காலையில இருந்து கொஞ்ச நேரம் கூட நீ நிக்கவே இல்லை. ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்க. வந்ததுல இருந்து எங்க யாரையும் ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்க விடாம எல்லா வேலையும் நீ தான் பார்த்துட்டு இருக்க. இப்போ என்ன, நைட் சாப்பாடு தானே, நாங்களா செய்ய மாட்டோமா? நான் இருக்கேன், இதோ உங்க பெரிய அத்தை இருக்காங்க, அங்க பாரு ஸ்வேதாவும் இருக்கா. நாங்க மூணு பேரும் சேர்ந்து சமையல் வேலையை பாத்துக்கிறோம். நீ ஜாலியா போயிட்டு வா.
இல்ல அத்தை, பாப்பாவை வேற பாத்துக்கணும். பாப்பாவெல்லாம் வச்சுட்டு உங்களால சமைக்கலாம் முடியாதுல்ல. அது மட்டும் இல்லாம நம்ம கிச்சன் வந்துட்டு உங்க ஊர் கிச்சன் மாதிரிலாம் இருக்காது. அடுப்பு விறகு அடுப்புல தான் சமைக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, கஷ்டமா இருக்கும். புகையெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்காதுல. நான் பாத்துக்கிறேன், விடுங்க. நீங்க போயிட்டு வாங்க Poomari அக்கா, நம்ம நாளைக்கு போய்க்கலாம். அட, எங்க வீட்டில் கூட கேஸ் தீர்ந்துருச்சுன்னா சில டைம் அடுப்பில் தாம்மா சமைப்போம். எனக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் அடுப்பில் சமைச்சு நிறைய பழக்கம் இருக்கு. நாங்கள் பார்த்துக்குறோம். என்ன புள்ளைய தானே, புள்ளைய நான் பார்த்துக்கிறேன். அத்தையும் எங்கள் அம்மாவும் சமையல் செய்ய போகிறாங்க, அவ்வளோதானே. நீ போயிட்டு வா. நானும் தான் காலையில இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். உனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணாமா? போயிட்டு வா ஜாலியா.
ஆமாண்டா தங்கம், நீ ஜாலியா போயிட்டு வா, நாங்க பாத்துக்கிறோம்.
அதான் எல்லாரும் சொல்றாங்களே, வாயேன் போயிட்டு வரலாம், ஜாலியா இருக்கும். ப்ளீஸ் வாயேன். நான் dubai ல இருந்துட்டு இந்த மாதிரி சந்தையெல்லாம் பார்த்ததே இல்லை. ப்ளீஸ் கூட்டிட்டு போயேன், போலாம். உங்க யாருக்கும் தொந்தரவு கொடுக்க வேணாம்னு நினைச்சேன்.
இதுல எங்களுக்கு தொந்தரவுலாம் ஒன்னும் இல்லம்மா, நீ ஜாலியா போயிட்டு வா. நீ போயிட்டு வரும்போது சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கும், நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம். இத்தனை நாளைக்கு நீயா தானே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்த, இன்னைக்கு ஒரு நாள் எங்க கையால சாப்பிடு. எங்க கை பக்குவம் உன் பக்குவம் அளவுக்குலாம் வராது, ஆனா ஏதோ சாப்பிடுற மாதிரி இருக்கும். அதனால ஒண்ணும் கவலைப்படாத, நீ போயிட்டு வா.
சரிங்கம்மா. சரி வாங்கக்கா போலாம்.
ஆ வா போலாம். ஏய் செல்லக்குட்டீஸ், வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கு ஹீரோயினுக்கு வாய்ஸ் டப் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட் ஃபிலிமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிஞ்சா போய் பார்த்துட்டு எனக்கான ரிவ்யூ சொல்லுங்க செல்லக்குட்டீஸ். என் வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க செல்லக்குட்டீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்டுக்கு பக்கத்துல ஐப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை தள்ளி விட்டு ஐப் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சேனலும் வளரும். ப்ளீஸ்.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம் செல்லக்குட்டீஸ். Bye.
Love you all.